முதற்கண் முதற்கண் மிக தாமதமாக வந்ததற்கு உங்கள் அனைவரிடத்திலும் என் வருத்தத்தை மன்னிப்பையும் கோருகின்றேன். நாம் ஒரு முக்கியமான காலகட்டத்திலே மிக முக்கியமான ஒரு தலைப்பை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். இப்படியான ஒரு விவாதம், கருத்து பகிர்வு நமக்கு அவசியம் தேவைப்படுகிறது. இந்த தருணத்திலே இப்படியான ஒரு கருத்தரங்கத்தை ஏற்பாடு செய்த தோழர் செந்தில்நாதன் அவர்களுக்கும் ஏனைய தோழர்களுக்கும் மே பதினேழு சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அன்பான தோழர்களே, ஒரு பாசிச அரசாங்கம் ஒரு பெரும்பான்மை ஆதரவுடன் ஒரு ஆட்சியை அமைத்திருப்பது என்பதை விட மிகப்பெரிய ஒரு ஆபத்தான சூழ்நிலை நமக்கு வந்துவிடப் போவதில்லை. அப்படியான ஒரு ஆட்சி முறை உருவாக்கப்பட்டதற்கு பிறகு அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நகர்வையும் நாம் கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றோம். ஏனென்றால் ஒரு பாசிச மிருகம் அது நகர்கின்ற வழிமுறை, வழிகள், அதனுடைய செயல்முறை இவை அனைத்தையுமே புரிந்து கொள்வதற்கும் அதற்கு எதிர்வினையாற்றுவதற்குமான காலமும் சிந்தனையும் நமக்குள்ளான ஒரு கருத்து பகிர்வும் தேவைப்படுகிறது. இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதல் பட்ஜெட்டிலே பேசிய பொழுது அவர் பெட்ரோலியத்தை பற்றியான குறிப்பிலே, அதை பற்றியான விவாதத்தின் பொழுது அருண் ஜேட்லி சொன்ன கருத்துக்கள் என்ன என்றால், இந்தியாவினுடைய எரிபொருள் தேவையை நாங்கள் இந்த நிலக்கரியிலிருந்து எடுக்கக்கூடிய மீத்தேன் திட்டத்தின் மூலமாக நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மிக சிறப்பாக செய்து முடிப்போம் என்று சொல்லியிருக்கிறார். தமிழகத்திலிருந்து சென்ற முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதற்கான எந்த எதிர்ப்பையும் பதிவு செய்யவில்லை. நாம் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உறுப்பினர்கள் தேர்தலின் பொழுது இந்த மீத்தேன் திட்டத்திற்கு எதிரான ஒரு கருத்தை தான் மக்கள் மன்றத்திலே முன்வைத்து வாக்குகளை கோரியிருந்தார்கள். மீத்தேன் திட்டத்தை நாம் ஏன் விரிவாக விவாதிக்க வேண்டியிருக்கிறது? நாம் பல்வேறு இயற்கை அழிவு திட்டங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். மீத்தேன் திட்டத்தை பொறுத்தவரையிலே அதனுடைய அழிவு என்பது தஞ்சாவூர் டெல்டா மாவட்டங்களில், காவிரி டெல்டா மாவட்டங்களில் இருந்து கிட்டத்தட்ட முப்பது நாற்பது லட்சம் தமிழர்கள் உள்நாட்டு அகதிகளாக வெளியேற்றப்பட போகிறார்கள். இது உடனடியாக நடக்க இருக்கின்ற ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. வேறு எந்த திட்டத்திலும் இப்படியான ஒரு ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய, வாழ்வாதாரத்தை உடனடியாக அளிக்கக்கூடிய ஒரு சூழல் இல்லை. ஆனால் மீத்தேன் திட்டத்திலிருந்து உருவாகக்கூடிய அந்த சூழ்நிலையில வரக்கூடிய பாதிப்புல ஒரு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் தமிழர்கள் வெளியேற்றப்படும் பொழுது, ஏனென்றால் தஞ்சாவூர்ல நீங்க காவிரி டெல்டால பாத்தீங்கன்னா மிக நெருக்கமாக பின்னப்பட்டிருக்கக்கூடிய ஒரு டெல்டா மாவட்டங்கள், தமிழகத்தில் மிக அதிக அளவிலான உழைப்பாளிகளை கொண்டிருக்கக்கூடிய, மிக அதிக தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய ஒரு நிலப்பரப்பு, அதிலே முப்பது நாற்பது லட்சம் தமிழர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்படுகிறார்கள் என்றால் தமிழகத்தினுடைய பொருளாதார சமூக சமநிலை என்பது மாற்றப்பட்டுள்ளது. இந்த பிரச்சனையை புரிந்து கொண்டுதான் நாம் இங்க இருக்கக்கூடிய வாழ்வாதார பிரச்சனைகளை பற்றியான ஒரு போராட்டத்தை கட்டியெழுப்ப வேண்டியிருக்கிறது. நம்ம கடந்த சில வருடங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு காலகட்டத்தில் நம்ம எடுத்தா கூடயுமே, ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு இனப்படுகொலைக்கு பிறகு இந்த சமூகம் எல்லாத்தையும் கூர்மையாக கவனிக்க ஆரம்பித்தது. நாம் அதுவரை இருந்த அரசியல் செயல்பாடுகள் நமக்கு போதவில்லை, இன்னும் அதிகமான செயல்பாடுகளையும் சிந்தனைகளையும் முன்வைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே நாம் வந்து இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு அரசியலை அணுக ஆரம்பித்தோம். ஒரு பரந்துபட்ட ஒரு புரிந்துணர்வை நாம் எல்லா இயக்கங்களும் சேர்ந்து கொண்டு வந்தோம். நம்ம கூடங்குளத்துல நடந்த எதிர்ப்பு, அணுகுலை எதிர்ப்பு போராட்டங்களிலிருந்து தொடர்ச்சியாக சூழலியலை பற்றியான ஒரு கவனம் நம்ம எல்லாத்துக்குமே இருக்கு. ஆனால் ஒன்றை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்வோம், இந்த சுற்றுப்புற சூழலும் ஏகாதிபத்தியமும் இணைந்துதான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. நாம் இதை தனித்த பிரச்சனையா வந்து எப்பவுமே எடுத்துட்டோம் அப்படின்னா நம் ஒட்டுமொத்த அளவுல தோத்து போகக்கூடிய விஷயங்களை நம்ம சந்திச்சுட்டு இருக்கிறோம். நீங்க அணு உலை பிரச்சனைகள் எடுத்துட்டீங்கன்னா அணு உலையில வரக்கூடிய கதிரியக்கம் சார்ந்த பிரச்சனைகளை நம்ம பேசி இருக்கின்றோம். ஆனால் அணு உலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய அணு உலையினால் வரக்கூடிய வியாபாரத்தை பற்றி நாம் அதிகம் பேசவில்லை என்பது வருத்தத்திற்குரிய விஷயம். அணு உலை ஒப்பந்தங்கள் தொடர்ச்சியாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது கூட ஜப்பானுக்கும் இந்தியாவுக்குமான அணு உலை ஒப்பந்தங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. இது ஒரு மிகப்பெரிய சந்தையாக இருக்கிறது. இந்த இந்த நாடுகள் இந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய அரசியலை மாற்றுகிறார்கள். நம்ம சில செய்திகளை கவனத்தில் எடுத்துக்கொள்வோம். ஹிலாரி கிளின்டன் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ஜெயலலிதாவை சந்தித்த சந்தித்தது என்பது இரண்டாயிரத்தி பதினொன்றில் அல்ல, அதற்கு பிறகு இருக்கக்கூடிய அரசியல் மிக முக்கியமான ஒரு சந்திப்பு. உலகத்திலேயே இரண்டாவது ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நபர், வலிமை வாய்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் இங்க இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை சந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏன் வந்தது?
அதற்கு பல்வேறு முக்கிய காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, தெற்காசிய பிராந்தியத்தினுடைய அரசியலை முடிவு செய்வதிலே தமிழகம் முக்கிய பங்கை வகித்துக் கொண்டிருக்கிறது. இரண்டாவது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய கனிம வளங்கள், தமிழகத்தில் ஏற்படக்கூடிய முதலீடுகள், இவை அனைத்தையுமே நாம் கவனத்தில் எடுக்க வேண்டியிருக்கிறது. தமிழகத்தில் இரண்டு வகையான பெரும் முதலீடுகள் நிகழ்ந்திருக்கின்றன. ஒன்று, நாம் இங்கே இருக்கக்கூடிய திருப்பெரும்புதூரை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் சீனாவினுடைய மிகப்பெரிய முதலீடுகள் இங்கே இருக்கின்றன. கார் தொழிற்சாலைகள் எடுத்துக்கொண்டோம் என்றால் மேற்குலகத்துடைய மிகப்பெரிய முதலீடுகள் இங்கே இருக்கின்றன. இங்கே அணு உலைகள் மிகப்பெரிய அளவிலே கட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அனல் மின் நிலையங்கள் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இவை அனைத்தையுமே நாம் கணக்கில் எடுக்க வேண்டியிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் தஞ்சை டெல்டாவை எடுத்தீங்கன்னா, தஞ்சை டெல்டாவுடைய நீட்சியை நீங்கள் கடல் புறத்திலும் சேர்த்து எடுத்தீங்கன்னா பெட்ரோலியத்தை அந்த கடல் பரப்பிலும் தஞ்சை டெல்டாவிலும் சேர்த்து மிக அதிக அளவிலான பெட்ரோலை பெட்ரோலிய வளத்தையும் நாம் எடுத்துக்கொள்ள முடியும். கிட்டத்தட்ட இப்ப வரைக்கும் இருபத்தி ஐந்து கிணறு இருப்பதாக சொல்கிறார்கள். பதினாறு எண்ணெய் கிணறு, பதினாறு எரிவாயு கிணறுகள், ஒன்பது எண்ணெய் கிணறு இருப்பதாக சொல்கிறார்கள். இந்த ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஓஎன்ஜிசிக்கு வந்து பாண்டிச்சேரியிலிருந்து காரைக்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளில் தோண்டுவதற்கான ஒப்பந்தங்களை கொடுத்திருக்கிறார்கள். ஆக தமிழகத்தை நீங்க எடுத்துட்டீங்கன்னா, தமிழகம் ஒருவேளை கனிநாடாக இருக்கும் பட்சத்துல தனக்கு வேண்டுகின்ற அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றிக் கொள்வதற்கான அனைத்து இயற்கை வளங்களையும் சூழலையும் உள்ளடக்கிய ஒரு மிக முக்கியமான நிலப்பரப்பாக இருக்கும். ஆக தமிழகம் என்பது இந்தியாவினுடைய அரசியலிலே மிக முக்கிய பகுதி. நாம் இதோடு சேர்த்து தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. நீங்கள் இந்தியாவின் ஒரு முக்கிய பகுதியாக இந்தியா பார்க்கும் பட்சத்திலே உலக வரைபடத்தில் எடுத்துக்கொண்டோம் என்றால் தெற்காசிய பிராந்தியத்தில் தமிழகம் மிக முக்கியமான இடத்தில் இருக்கிறது. தமிழகத்தில் கடற்கரையில் இருந்து உலகத்தின் எந்த பகுதிக்கும் எளிமையாக செல்ல முடியக்கூடிய அளவிலே தமிழகத்தினுடைய நிலப்பரப்பு இருப்பதுதான் தமிழர்களுடைய பலமும் பலவீனமும். இதற்காக தான் தமிழர்கள் வேட்டையாடப்படுகிறார்கள். இது தமிழகத்திற்கு மட்டுமல்ல, தமிழீழத்திற்கும் சேர்த்துதான் இருக்கிறது. தமிழீழத்தின் அரசியல் தமிழகத்தின் அரசியலில் பின்னி பிணைந்திருக்கிறது. தமிழகத்தினுடைய அரசியல் தமிழீழ அரசியலில் பின்னி பிணைந்திருக்கிறது. இரண்டும் வேறு வேறு அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். விடுதலை புலிகள் மீதான தடையை அமெரிக்கா தொண்ணூத்தி ஏழிலே கொண்டு வருகிறது. அந்த சமயத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை உங்களிடத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இங்கே விவி மினரல் வந்து நம்ம மணலை எடுத்துட்டு இருக்கிறாங்க. மிகப்பெரிய சுரண்டல் அது, நாம் அனைவருக்குமே தெரிந்த விஷயம். இதே மணல் தான், இதே கனிம பொருள்கள் தான் நீங்க திரிகோணமலை பகுதியில் இருக்கக்கூடிய கடற்கரையோரத்திலும் இதே மணல் இருக்கிறது. அந்த பகுதியிலே முப்பதாயிரம் டன் மணலை திருட்டுத்தனமாக ஏற்றிக் கொண்டிருந்த ஒரு கப்பலை விடுதலை புலிகள் தொண்ணூத்தி ஏழில் தாக்குகிறார்கள். தாக்கி அந்த கப்பலை முடமாக்கி நிறுத்துகிறார்கள். அந்த கப்பல் அமெரிக்காவுக்கு சொந்தமானது. அது முதல் முறையாக அல்ல, மூன்று முறை நிகழ்ந்திருக்கிறது. இதை பற்றியான விவரங்களை நீங்க விக்கிலீக் கேபிள்ல தெளிவா போடுறாங்க. அந்த கப்பல் அமெரிக்காவிற்கு சொந்தமானது தெரிந்த பிறகும் விடுதலை புலிகள் தாக்குகிறார்கள் என்றால் விடுதலை புலிகள் மீது நாம் கவனமாகவும் கடுமையாக இருக்க வேண்டும் என்ற குறிப்பு அனுப்பப்படுகிறது. அதற்கு பிறகு விடுதலை புலிகள் தடை செய்யப்படுகிறார். திரிகோணமலை எவ்வளவு தூரம் பாதுகாப்பு ரீதியிலே முக்கியமோ அதே அளவுக்கு கனிம வளங்கள் மிக முக்கியமானதாக இருக்கிறது. ஆக கனிம வளங்களை பாதுகாக்கின்ற ஒரு அமைப்பு, அரசியல் அமைப்பு உருவாகும் பட்சத்திலே அதை அழிப்பதற்கு ஏகாதிபத்தியம் தயாராக இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்ப இன்னொரு தமிழ்நாட்டை எடுத்துக்கொள்வோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடற்கரை பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்களை அந்த தொழிலிருந்து வெளியேற்றுவதற்காக கடற்கரை மேலாண்மை சட்டத்திலே அது கடற்கரை பாதுகாப்பு சட்டம் மேலாண்மை சட்டமாக மாற்றப்பட்டது. கோஸ்டல் ரெகுலேஷன் ஜோன் என்று சொல். ரெகுலேஷன் என்பது சில விஷயங்கள் செய்யக்கூடாது என்கின்ற தடையை ஏற்படுத்துகின்ற ஒரு சட்ட முடிவு வரைவு. ஆனால் அதை எப்படி இந்த கம்பெனிகள் மேனேஜ் பண்ணுவாங்களோ, எப்படி மேலாண்மை செய்வார்களோ அப்படியாக சட்டத்தை மாற்றுகிறார்கள். அதுல கோஸ்டல் சிஆர்செட் ரெண்டாயிரத்தி பத்து நோட்டிபிகேஷன்ல பாத்தீங்கன்னா அதை கொண்டு வந்ததுல பெரிய அளவுக்கு வேலை செய்தவர் M S Swaminathan. M S Swaminathan தான் இந்த வேலையை செஞ்சவர். இந்த கடற்கரையை நீங்கள் வணிகத்திற்காகவும் தொழிலுக்காகவும் நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம், அதற்கு சட்டங்களிலே நீங்கள் ஓட்டைகளை ஏற்படுத்திக் கொள்ளலாம் கொண்டது எம் எஸ் சுவாமிநாதன். இவர் தான் வந்து மீனவர்களை மாற்று தொழிலுக்கு எப்படி கொண்டு போவது பற்றிய பயிற்சி பட்டறைகளை கடலூரில் ஏழை பகுதி நடத்தி கொண்டிருக்கின்றார். விவசாயத்திலும் இப்படியான மாற்று முயற்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய விவசாயத்தில் என்ன பண்ணாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் வந்து ஒரு விஷப்பூச்சியை விட்டு வச்சோம்னா என்னென்ன செய்யுங்கிறத யோசிக்கணும். ஏன்னா இந்த எம் எஸ் சுவாமிநாதன் தான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு தமிழக பகுதியில் இருக்கக்கூடிய கடற்கரையை பற்றி ஆராய்ச்சி செய்வதற்கான நிறுவனத்தையும் யாழ்ப்பாணத்தில் நிறுவியிருக்கின்றார். ஆக இவர்கள் அனைவருமே நீங்க எடுத்துட்டீங்கன்னா அங்க யார் செய்யறாங்களோ அதை தான் இங்க செய்யறாங்க, இங்க செய்யக்கூடிய நபர்கள் அங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இரண்டுமே இணைந்துதான் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழீழத்தினுடைய கடற்கரை பகுதியும் தமிழகத்தினுடைய கடற்கரை பகுதியும் தெற்காசிய பிராந்தியத்திலே மிக முக்கியமான கடற்கரை பகுதி. இதை வச்சுட்டீங்கன்னா தெற்காசிய பிராந்தியத்தினுடைய அரசியலை, அதிகாரத்தை முழுவதுமாக கையில கொண்டு வந்துட முடியும். அப்ப இதுல இருக்கக்கூடிய மக்களினுடைய அரசியலை உடைக்க வேண்டும். ரெண்டு இருக்குது. நீங்க தமிழ் தேசிய அரசியல் என்பது இந்த ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான அரசியலாக இருக்கிறது. நாங்க வந்து ஜெர்மனியில போய் இந்தியாவுக்கு எதிரான ஆதாரங்களை வைத்த பொழுது ஜெர்மன் தீர்ப்பாயத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது உலகத்திலேயே இனப்படுகொலை சார்ந்து விசாரித்த ஆராய்ச்சி செய்கின்ற மிக முக்கியமான பதிமூன்று நபர்களால் நடத்தப்பட்ட ஒரு தீர்ப்பாயம். அந்த தீர்ப்பாயத்தை பற்றி இங்கு விரிவாக யாரும் பேசவில்லை. அதை எங்களுக்கு பேச வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் அவர்களுக்கு பேசியிருந்த பொழுது கிட்டத்தட்ட பதிமூன்று ஆராய்ச்சியாளர்கள் இனப்படுகொலை சார்ந்து மட்டும் இயங்கக்கூடியவர்கள், அதிலே சிலர் இனப்படுகொலைக்கு உள்ளான இனத்திலிருந்து வந்தவர்கள். ஆர்மீனிய இனம் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழு வருடங்களாக தங்களுக்கு நடத்தப்பட்ட இனப்படுகொலையை இனப்படுகொலை அங்கீகரிக்கிறதுக்காக போராடி இருக்கிறார். அந்த இனத்திலிருந்து வந்த பேராசிரியர், பர்மாவிலிருந்து ரோஹிங்கோ இஸ்லாமியர்கள் மீது நடத்தப்பட்ட இனப்படுகொலைக்காக போராடுகின்ற பேராசிரியர் வந்திருந்தார். நமீபியாவில் நடத்தப்பட்ட படுகொலைகளுக்கு, ஸ்ரெப்ரெனிகாவில் நடந்த படுகொலைகளுக்கு, போஸ்னியாவில் நடந்த படுகொலை, இனப்படுகொலை, இவ்வாறு உலகத்திலேயே எங்கெல்லாம் இனப்படுகொலை நடந்ததோ அங்கேயெல்லாம் வேலை செய்தவர்கள், அவர்களுக்காக போராடிய அந்த நபர்களை வைத்து உருவாக்கப்பட்டதா ஜெர்மன் தீர்ப்பாயம், மிக மிக வலிமையான தீர்ப்பாயம். அதை யார் தலைமை ஏற்று நடத்தினாங்கன்னா, ஈராக் போர் என்பதற்கு, அமெரிக்காவிற்கு ஈராக்கின் மீது போர் தொடுப்பதற்கு அதற்கான அதிகாரம் இல்லை என்று சொல்லி ஐநாவினுடைய துணை தலைவர் பதவியிலிருந்து வெளியேறிய டென்னிஸ் ஹாலிடேங்கிற ஒருத்தர் தலைமை தாங்கிறார். இப்படி வலிமையான ஒரு ஜெர்மன் தீர்ப்பாயத்துல அங்கே பிரிட்டன்ல இருந்து, இங்கிலாந்திலிருந்து வந்த ஒரு பேராசிரியர் வந்து இங்கிலாந்திற்கு எதிரான ஆதாரங்களை முன்வைத்தார். ஈழப்படுகொலை செய்ததுல இங்கிலாந்திற்கு எதிரான ஆதாரங்கள் வைக்கப்பட்டது, அமெரிக்காவிற்கு எதிரான ஆதாரங்கள் வைக்கப்பட்டது, ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஆதாரங்கள் வைக்கப்பட்டது, ஐநாவிற்கும் இந்தியாவிற்கும் எதிரான ஆதாரங்களை நாங்கள் மே பதினேழு இயக்கம் வைத்தோம். அந்த சமயத்தில் எங்களுக்கு வைத்த ஒரு முக்கியமான கேள்வி உங்களுக்கு நாங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றோம். அமெரிக்காவும் இங்கிலாந்தும் எப்படி இந்த இனப்படுகொலை செஞ்சாங்க அப்படின்னு அவங்க சொல்றதுக்கு ஒரு தத்துவ ஒரு ஒரு ஆதாரங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து நாற்பத்தி எட்டு வரைக்கும் இருந்த ஆவணங்களை இங்கிலாந்தினுடைய ரகசிய ஆவணங்கள் வெளியிட்ட பிறகு அதுல இருந்து ஆராய்ச்சி பண்ணி எடுத்து வெளியிட்டாங்க. அதுல அவங்க சொன்னது என்னன்னா, அது சுருக்கமாக சொல்கின்றோம், தெற்காசிய பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அரசியலை, போரை, வலிமையை நீங்கள் கையில வச்சிருக்கணும் அப்படின்னா இலங்கையுடைய கடற்பரப்பும் தமிழ்நாட்டின் கடற்பரப்பும் நம்மளுக்கு தேவை. இது இங்கிலாந்தினுடைய ராணுவ தளபதி எழுதுறாங்க. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, இங்கிலா இலங்கைக்குள் எடுத்துட்டீங்கன்னா சிங்கள மக்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக போராடவில்லை, தமிழர்கள் தான் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடினார்கள். தமிழர்கள் தான் சிங்களவர்கள் இணைத்துக் கொண்டு ஆங்கிலேயருக்கு எதிராக போராடினார்கள். அந்த அடிப்படையிலே அந்நிய ஆதிக்கத்திற்கு எதிரான போராடுகின்ற குணத்தை கொண்டிருப்பவர்கள் தமிழர்கள். ஆகவே தமிழர்களை நீங்கள் கையாளுவது என்பது மிக என்பது மிக முக்கியமான தேவையாக இருக்கிறது எழுதுறாங்க. இதன் அடிப்படையில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல என்ன பண்றாங்கன்னா, இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்துக்கு எது அடிப்படையாக இருக்கிறதோ அந்த மகாவம்சம் அப்படிங்கிறது சிங்களவர்களுக்கு தெரியாது. அது பாலி மொழியில் இருந்தது, அது சிங்களவர்களுக்கு தெரியவில்லை. அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து சிங்களவர்களுடைய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களிடத்திலே அதை கொடுத்தவர்கள் ஒன்றை சொல்கிறார்கள், நீங்கள் இந்த நாட்டினுடைய பூர்வீக மக்கள் தமிழர்கள், வந்தேரிகள், ஆகவே தமிழர்கள் தான் உங்கள் நிலத்தை ஆக்கிரமித்தார்கள் என்று சொல்லி அந்த சண்டையை அப்ப ஆரம்பிக்கிறார்கள். அதற்கு பிறகு சிங்களவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து விட்டு வெளியேறுகிறார்கள். இதுக்கு பின்னாடி சொல்றாங்க, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்குமே இலங்கையினுடைய கடற்படை என்பது பிரிட்டனுடைய, அதாவது இங்கிலாந்தினுடைய கட்டுப்பாட்டில் இருந்திருக்கிறது. அப்ப அவங்க சொல்லி சென்ற விஷயம் ஒன்றுதான், நீங்கள் தமிழர்கள் அந்த கடற்கரை பிரதேசத்திலே அந்த பகுதியில் இருக்கும் வரை அமெரிக்காவோ இங்கிலாந்தோ வல்லரசாக தெற்காசிய பிராந்தியத்திலே உருவெடுத்து விட முடியாதுன்னு சொல்லி தான் சென்றாங்க. இதான் அமெரிக்காவினுடைய தலையீடு. நீங்கள் அதனுடைய நீட்சியாக தான் தமிழகத்தில் நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கிறது. தமிழகத்தில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. அப்ப இவை அனைத்திற்கும் மையமாக இருப்பது எது? தமிழனுடைய நிலத்தையும் அவனுடைய அரசியல் அதிகாரத்தையும் சுரண்டி விடலாம் என்றால் தமிழர்களிடத்திலிருந்து எதை வெளியேற்க வேண்டும் என்றால் தமிழனுடைய தமிழ் தேசியத்தை வெளியெடுக்க வேண்டும், அது தமிழ் தேசியத்தை அழிக்க வேண்டும். எனக்கு தமிழ் தேசிய அந்த கருத்தியல் தான் உங்களுடைய இயற்கை வளங்களை காப்பாற்றுகிறது, உங்கள் கடலை காப்பாற்றுகிறது, உங்கள் ஆறை காப்பாற்றுகிறது, உங்கள் மொழியை காப்பாற்றுகிறது, உங்கள் பண்பாட்டை காப்பாற்றுகிறது, உங்களுடைய பாதுகாப்புக்கு அதான் உத்தரவாதம் தருகிறது. உங்களுடைய தேசிய உணர்ச்சியை அழித்து போக செய்ய வேண்டும். அதன் அடிப்படையில் அதை அழிக்கிறார். எப்பொழுது இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை என்பது அமெரிக்காவுக்கு விற்கப்பட்டதோ அவை அமெரிக்காவின் நலன் சார்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மையாக இருக்கிறது. இதைத்தான் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. இதைத்தான் இந்த தருணத்திலே நாம் இந்த கோணத்தில் பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்னைக்கு மீத்தேன் திட்டத்துக்கு வரக்கூடிய நிறுவனங்களுக்கு பின்னால் முதலீடு செய்திருக்கிற நிறுவனமும் மிகப்பெரிய அமெரிக்க நிறுவனங்கள் தான் முதலீடுகள் செய்திருக்கின்றன. இந்த நிறுவனங்கள் உலகத்தில் மிகப்பெரிய போரை தங்களுடைய பொருளாதார லாபத்திற்காக நடத்தியவர்கள். ஆக இந்த மேற்குலகத்தினுடைய தலையீட்டை நாம் புரிந்து கொள்ளாமல் நாம் எந்த சண்டை நடத்திவிட முடியாது. ஏன்னா நீங்க தொடர் சங்கிலியா நீங்க பாருங்க, தமிழகத்தினுடைய மேற்கு பகுதியில நெசவு தொழில் நசி நசுக்கப்படுகிறது. எதன் அடிப்படையில் நசுக்கப்படுகிறது? மிக முக்கியமாக மின்சாரத்தின் அடிப்படையில் நசுக்கப்படுகிறது. ஆனால் மின்சாரம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? தனியார் மயப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது தனியார் மயப்படுத்தப்படணும்னா மின்சார உற்பத்தியை தனியார் மயத்துக் கொள்ளணும். மின்சார உற்பத்தி எப்படி செய்ய முடியும்? நிலக்கரியை அவர்கள் கொடுக்க வேண்டும், எரிவாயுவை அவர்கள் கொடுக்க வேண்டும். எரிவாயுவை தனியார் மயப்படுத்த போகிறார்கள். அந்த எரிவாயு எங்க எடுக்க வேண்டும்? மீத்தேன் போன்ற இடங்களுக்கு எடுக்க வேண்டும். இதை கெயில் போன்ற நிறுவனங்கள் தனியாரிடம் கொடுத்து விட்டு அந்த எரிவாயுவை எடுத்து இதே மின்சார கம்பெனிகளுக்கு கொடுத்து இந்த மின்சார கம்பெனி விலை அதிகமாக நம்மளுக்கு விற்பாங்க. அந்த மின்சாரத்தை நம்மால் வாங்கி விவசாயமும் செய்ய முடியாது, நெசவும் செய்ய முடியாது, சிறு தொழிலும் செய்ய முடியாது. அப்ப ஒரு பக்கத்துல விவசாயிகள் அழிக்கப்படுகிறார்கள், இன்னொரு பக்கத்துல நெசவாளிகள் அழிக்கப்படுகிறார்கள். இந்த ரெண்டுமே அழிஞ்சதுனால் இதற்கு பிறகுதான் அந்நிய முதலீடு சில்லறை வர்த்தகத்தை கொண்டு வந்திருக்கிறார். வால்மார்ட் முதல்ல கம்பெனிகள் வந்திருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நீங்க என்ன பார்க்கணும்னா, அவங்க செய்யக்கூடிய முதலீட்டுக்கு வந்து சொந்தமாக மின் உற்பத்தி தயாரிச்சுக்கலாம். சொந்தமாக மின் உற்பத்தி தயாரிச்சுக்க முடியும். அது வந்து அவங்களா சொந்தமா மின் உற்பத்தியை தயாரிக்கிறதுக்கு மின் உற்பத்தி நிலையங்களுக்கு மிக குறைந்த மானிய விலையில இதே கெயில் நிறுவனம் எரிபொருளை தரும், கேஸ் தரும். அதை வச்சு குறைந்த விலை மின்சாரம் தயாரித்துக் கொள்ள முடியும். அதை வைத்து குறைந்த விலையில அவங்க கம்பெனி நடத்த முடியும். ரெண்டாவது எடுத்துட்டீங்கன்னா, இப்ப வந்து வெளிநாட்டுக்கு